சிமெண்டால ரெடி பண்ணியிருப்பாங்க, அந்த காங்கிரீட்டால ரெடி பண்ணியிருப்பாங்க. பீரோ இருக்காது, பாக்குறதுக்கு பீரோ மாதிரி இருக்கும். அந்த செவுத்தை விட்டு வெளியே ப்ரொஜெக்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, இந்த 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 பிட் சைஸ் அதுல அப்படியே பிளேஸ்மெண்ட் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி இடத்துல சூப்பரா பயன்படுத்திக்கலாம். என்னென்ன பொருள் இருக்கோ அந்த பொருள் எல்லாத்தையுமே இதுல பிளேஸ்மெண்ட் பண்ணி அப்படியே தூக்கி மேல லாப்ல நீங்க வச்சிட்டீங்கன்னா கீழே இருந்து பார்க்கும்போது நீங்க தேடக்கூடிய பொருள் வந்து இந்தா இருக்குது, இந்த பேக் எடுப்பா தம்பி, இந்த பேக்கை மேல ஏறி கீழே ஏறி அந்த திங்ஸ் நம்ம வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு சூப்பரா பயன்படுத்திக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஒரு நல்ல கண்டென்ட், அருமையான கண்டென்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல ஒரு அழகான ஒரு சூட்கேஸ் மாதிரி ஒரு அழகான பேக்னு சொல்லலாம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். அதாவது நண்பர்களே பாருங்க, சில இடங்கள்ல பீரோ இருக்கும், சில இடங்கள்ல பீரோ இல்லாம இருக்கும். சில வீட்டினுடைய அமைப்பு பாருங்க, சவுத்திலே பாருங்க ஒரு பீரோ இருக்கும். அதுல இந்த கான்கிரீட்டால செய்யப்பட்ட ஒரு பீரோ இருக்கும். ஒரு அந்த செவுத்துல இருந்து வெளியே வந்து ப்ரொஜெக்ட் ஆகும், ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஃபீட் வரைக்கும் சூப்பரா ப்ரொஜெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த பாருங்க, இது ஒரு அழகான ஒரு கிளாத் சுட்கேஸ் அப்படின்னு சொல்லுவேன், ஒரு கிளாத் பேக் அப்படின்னு சொல்லுவேன். அழகா வடிவமைக்கப்பட்டு பாருங்க, ஒண்ணுக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் நீள அகல ஹைட்டு வந்து ஒன்னு ஒன்னு ஒன் அண்ட் ஹாஃப் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்குள்ள நீங்க உங்களுடைய மெட்டீரியல், உங்களுடைய கிளாத் மெட்டீரியல் எல்லாமே சூப்பரா நீங்க வாஷ் பண்ணி அப்படியே அயன் பண்ணி அப்படியே இதுக்குள்ள பிளேஸ்மெண்ட் பண்ணி அப்படியே நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பீரோ மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல ஒரு அலமாரின்னு சொல்லுவோம் தமிழ்ல, அந்த மாதிரி இடத்துல இதை அருமையா நீங்க பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே உங்களுக்கு சூட்கேஸ் மாதிரி அழகான ஒரு அமைப்பா இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இதுல இந்த ஒயிட் கலர்ல இருக்கிறதுனால டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால இதுல பாருங்க, உங்களுக்கு நீங்க வெளியே இருந்து பார்க்கும்போது உள்ள இன்டர்னலா என்னென்ன மெட்டீரியல், என்னென்ன கிளாத் இருக்குது, என்ன கலர்ல இருக்குது, ஸோ நம்ம எதை இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நீங்க வெளியே இருந்தே உங்களால அதை பார்த்து உணர முடியும். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஜிப் ஒன்று கொடுத்துடுறாங்க. ஸோ எந்த சூழ்நிலையும் டஸ்ட் ஃபார்ம் ஆகாது. ஸோ நீங்க கூட நினைக்கலாம், என்னடா நம்ம அலமாரி வந்து எப்போதுமே கொஞ்சம் ஓப்பனா இருக்குமே அப்படின்னுட்டு. பாருங்க, அந்த மாதிரி இடத்துல இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி பிளேஸ்மெண்ட் பண்ணி சூப்பரா நீங்க இதை பயன்படுத்தி ஒரு சூட்கேஸ் மாதிரி ஒரு பீரோ மாதிரி அமர்க்கலமா அதை யூஸ் பண்ணிக்கலாம். பிரைஸ் தான் பாருங்க, அருமையான பிரைஸ். நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக அருமையான பிரைஸ் சொல்ல போறேன். ஒரு சம்மர் டைம்ல நம்ம ஒரு மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த இந்த வின்டர், இந்த மழைக்காலம், இந்த குளிர்காலம், இந்த மாதிரி காலகட்டத்தில் பாருங்க, வேர் பண்றதுக்கு உண்டான மெட்டீரியல், கிளாத் மெட்டீரியலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கும்போதும் சரி, வீட்டில் ரெஸ்ட் எடுக்கும் போதும் சரி, வீட்டில் தூங்க போகும்போதும் சரி, நிறைய மெட்டீரியல் வந்து மாறுபடும். ஸோ அந்த மாதிரி இடத்துல ஸோ இப்போ நமக்கு சம்மர் காலகட்டம், இந்த டைம் வந்து மழை காலகட்டம், இந்த காலகட்டம் வந்து வின்டர் காலகட்டம். இந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து இப்போ இந்த மெட்டீரியல் தேவை, இந்த கிளாத் மெட்டீரியல் தேவை, இந்த டைம்ல இந்த கிளாத் மெட்டீரியல் தேவையில்லை அப்படின்னு நினைக்கும் போது இதை சூப்பரா பயன்படுத்தி எல்லாத்தையுமே இதுக்குள்ள பிளேஸ்மெண்ட் பண்ணி அப்படியே ஒரு ஜிப்பை போட்டு லாக் பண்ணிட்டோம்னா டஸ்ட் வராது. அப்படியே தூக்கி நம்ம வீட்டுல மேல அந்த தன்சைடு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு மேல அப்படியே தூக்கி பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டோம்னா இப்ப இந்த சம்மருக்கு யூஸ் பண்ணிருக்கோம். சம்மர் முடிஞ்ச உடனே இந்த தேவையில்லாத அன்வான்ட் எல்லாத்தையும் இதுக்குள்ள, இந்த சீசனுக்கு தேவையில்லாத மெட்டீரியல் எல்லாத்தையும் இதுக்குள்ள பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே மேல வச்சிட்டோம்னா அடுத்த சம்மருக்கு நம்ம அப்படியே நம்ம கீழே இறக்கிக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கு. இப்போ நிறைய பேர் வீட்டுல நிறைய பொருட்களை அங்கங்க அங்கங்க கட்டை பையில இல்ல இல்ல ஒரு சாக்கு பையில அப்படி அப்படியே உள்ள அள்ளி போட்டு அப்படியே தூக்கி என்ன பண்ணுவாங்க, மேல அந்த லாப்ல தூக்கி கொண்டு போட்டுருவாங்க. ஸோ ஏதாவது ஒரு சூழ்நிலையில நமக்கு ஏதாவது ஒரு பொருள் நம்ம எடுக்கணும், அதுல இதுல ஒரு பொருள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி நம்ம நினைக்கும் போது எந்த பொருளை எதுல வச்சோம், எந்த பொருளை எந்த கட்டை பையில வச்சோம், எந்த பொருளை எந்த சாக்கு பையில வச்சோம்னு யாருக்குமே தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நானே என் வீட்டுல அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஒரு பாக்ஸை நீங்க யூஸ் பண்ணும்போது என்னென்ன பொருள் இருக்கோ அந்த பொருள் எல்லாத்தையுமே இதுல பிளேஸ்மெண்ட் பண்ணி அப்படியே தூக்கி மேல லாப்ல நீங்க வச்சிட்டீங்கன்னா கீழே இருந்து பார்க்கும்போதே நீங்க தேடக்கூடிய பொருள் வந்து இந்தா இருக்குது, இந்த பேக் எடுப்பா தம்பி, இந்த பேக்கை மேல ஏறி கீழே ஏறி அந்த திங்ஸ் நம்ம வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு சூப்பரா பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்மளே பாருங்க, இது எதுக்கெல்லாம் பயன்படுது பாருங்க. நம்மளோட வீட்டுல தேவையானது தேவையில்லாத எல்லாத்தையும் கரெக்டான பிளேஸ்மெண்ட் பண்ணி அதை நம்ம கண் முன்னாடியே டிரான்ஸ்பரண்டா பாக்குறதுக்கு சூப்பரா பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேர் வீட்டுல பாருங்க, அந்த வீட்லயே அந்த வீட்டினோட அமைப்பை பாருங்க, ஒரு பெரிய அலமாரி இருக்கும், சிமெண்டால ரெடி பண்ணிருப்பாங்க, அந்த காங்கிரீட்டால ரெடி பண்ணிருப்பாங்க, பீரோ இருக்காது, பாக்குறதுக்கு பீரோ மாதிரி இருக்கும், அந்த செவுத்தை விட்டு வெளியே ப்ராஜெக்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, இந்த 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 பிக் சைஸ் அதுல அப்படியே பிளேஸ்மெண்ட் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி இடத்துல சூப்பரா பயன்படுத்திக்கலாம். எப்படியெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அழகான அமைப்பு, நல்ல குவாலிட்டியா இருக்கு. ஸோ நம்மளே பாருங்க, இதனோட பிரைஸ் அருமையான பிரைஸ், நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக அருமையான பிரைஸ் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ், வெறும் இரநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. குறைவான குவான்டிட்டி தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.